கள்ளக்குறிச்சி மாவட்டம் தேவபாண்டலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பேருந்து நிலையத்தில் வைத்து ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தன்படம் எடுப்பதில் ஏற்பட்ட பிரச்சனையே மோதலுக்கு காரணம் என தெரியவந்த நிலையில் மாணவர்களை காவல்துறையினர் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். குமரி மாவட்டம் பூத்துறை மீனவ கிராமத்தில் வெறிநாய் விரட்டி விரட்டி கடித்ததில் காயமடைந்த பச்சிளம் குழந்தை உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றித் திரியும் வெறிநாயை உடனடியாக பிடிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாயனசெருவு பகுதியைச் சேர்ந்த பூபதி மற்றும் சுபாஷ் ஆகிய இருவர் நியூசிலாந்து நாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி எழுபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் இரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தெரிகிறது. இருவரையும் கைது செய்யக்கோரி அவர்களது வீட்டை முற்றுகையிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். காஞ்சிபுரம் அருகே சரக்குஊர்தி மீது இருசக்கர ஊர்தி மோதிய விபத்தில் துக்க நிகழ்ச்சியில் பங்கேற்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த கஜலட்சுமி மற்றும் அவரது மகன்கள் மதன், மனோஜ் ஆகிய இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் உள்ள நூலகம் மற்றும் அதன் அருகே உள்ள பூங்கா மதுப்புட்டிகள், நெகிழி குப்பைகள் நிறைந்து காணப்படுவதால் போட்டித் தேர்வுக்கு படிக்க வரும் மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். உடனடியாக குப்பைகளை அகற்றி இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தஞ்சை முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்ற மாவீரர் நாள் நிகழ்ச்சியில் உலக தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழநெடுமாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஈழ விடுதலைப் போரில் உயிர்நீத்த உறவுகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். கர்நாடக வனப்பகுதியிலிருந்து தமிழகத்திற்குள் இடம்பெயர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் சானமாவு வனப்பகுதிக்குள் முகாமிட்டுள்ளன. யானைகளின் நடமாட்டத்தை உன்னிப்பாக கண்காணித்து வரும் வனத்துறையினர் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் உள்ள விளைநிலங்களுக்குள் காட்டு யானை புகுந்து பயிர்களை நாசப்படுத்தி சென்றுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை எடுக்க கோரி வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.